நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு எதிராக களம் இறங்கிய திமுக கூட்டணி கட்சிகள் நம்பிக்கை இழந்து போய்விட்டன. மீண்டும் ஒருங்கிணையுமா திமுக கூட்டணி கட்சிகள்? அந்த அளவுக்கு தான் திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இந்த மனக்கசப்பை திமுக எப்படி தீர்க்க போகுதுன்னு தெரியலிங்க. இதற்கிடையில் நேற்று படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவருடைய விஷயமானது பெரிய சர்ச்சையாச்சு. நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. இப்படி சர்ச்சையான விஷயம் நீதிமன்றத்துக்கு போச்சு இல்லையா, அது முடிவுக்கு வந்திருக்கா இல்லையா என்ற விஷயத்தையும் நம்ம சேர்த்தே பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக ரெண்டு வேண்டுகோள். ஒன்று, இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வேண்டுகோளை பொறுத்த வரைக்கும், நேற்று தான் கண் ஆப்ரேஷன் பண்ணணும், அதனால் கேமரா பார்த்து பேச முடியாது. கேமராமேன் சொன்னார், நேராக தான் உட்காந்துட்ருக்கீங்க, நீங்கள் பாட்டு பேசுங்க அப்படின்னாங்க. அதனால் கேமரா பார்த்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒருவேளை ஆங்கிள் சரியில்லை அப்படின்னு சொன்னாவோ இல்லை வார்த்தைகள் ஏதாவது தவறாக வந்தாவோ மன்னிச்சிடுங்க. இப்போ விஷயத்துக்கு போகலாமா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்தில் கொலைகள் அதிகரித்து போய்விட்டது. அது அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, ஆக சிறந்த உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அனாவசியமாக கூலிப்படைகள் இறங்கி கொலை பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எவன் ஸ்பாட்டில் இருந்து கொலை பண்ணானோ அவன் சிக்கிக்கிறான். ஆனால் இவனை ஏவனவன் எவன்றது கடைசி வரைக்கும் தமிழக அரசாங்கத்தினால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. உதாரணமாக நம்ம கள்ளக்குறிச்சியை சொல்லலாம். நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகிறாரு. அங்கே பாதிப்படைந்த எல்லா மக்களையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கே செய்தியாளர் முன்பாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இங்கே கள்ளச்சாராயத்தை வித்தவன் கண்ணுக்குட்டி, அவனை கைது பண்ணிட்டீங்க. அவனுக்கு மெத்தனால கொடுத்தவன் சின்னதுரை, அவனை கைது பண்ணிட்டீங்க. ஆனால் சின்னதுரைக்கு மெத்தனால கொடுத்தது யார், எந்த கம்பெனியில் வாங்கினான்? இந்த மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் புழக்கத்தில் இருக்கிறது. அப்போது அந்த ஒயிட் காலர் குற்றவாளியை நீங்கள் கைது பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த விஷசாராயம் என்பது தமிழகத்தில் முழுமையாக ஒழிக்கப்படும். எனக்கு தெரிந்து அரசியல் பின்புலம் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இந்த மெத்தனால இந்த ஒயிட் காலர் குற்றவாளி விற்கவே முடியாது அப்படின்னு சொன்னார். ஆனால் அதிமுக பாஜக போன்றவங்களாம் வந்து திமுகவை சார்ந்தவர்கள் தான் இந்த மெத்தனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் நடமாட்டமுள்ள பகுதியில் விற்கிறாங்க. அதனால திமுக வந்து இதுக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் எல்லாருமே குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லலைன்னா கூட இன்னும் இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்படலை. வித்தவன் கொடுத்தவன் ரெண்டு பேரும் கைது பண்ணிட்டீங்க, ஆனால் தமிழகம் முழுவதும் விநியோகம் பண்றவனை கைது பண்ணலே அப்படின்னு சந்தேக பார்வையை வீசியிருந்தார். ஏன் தெரியுமா? நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்களுக்காக மட்டும்தான் அரசியல் செய்கிறார். அந்த மக்கள் தான் கிட்டத்தட்ட 63 பேர் கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தாங்க. ஸோ அவங்க உயிரிழப்பு காரணமான உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அதனால அன்னைக்கே வந்து திமுக மீது ஒரு சந்தேக பார்வையும் ஒரு அதிருப்தியும் தெரிவித்தார். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இனிமே வந்து சிபிசிஐடி களத்தில் இறக்கி இருப்பதனால விரைவாக கண்டுபிடிப்பாங்க.
வேங்க வயல் தான் கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் கூட ஜெயக்குமார் அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்து எரித்து கொலை செய்யப்பட்டார், அதை தான் கண்டுபிடிக்கலன்னா கூட பரவாயில்ல, இதை வேகமாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைச்சாரு. ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் முடிவு சீக்கிரமாக கிடைக்கல. 20 பேருக்கு மேலானவர்கள் கைது செய்யப்பட்டாலும் ஆனால் எத்தனால் எங்கிருந்து வந்தது, இது எத்தனை ஆண்டு காலமாக விற்குது, யார் பின்புலம் என்ற விஷயமானது தெரியல. அதனால அதிருப்தியில் இருந்தாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இதுல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் இங்கே ஏன் மாயாவதி அவர்கள் வந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, எங்க கட்சியினருக்கு பாதுகாப்பு அளிப்பது தமிழக அரசாங்கத்தினுடைய கடமை, எங்க ஆளுங்களும் ஜனநாயகவாதிகள் தான் அரசில் இருக்கிறாங்க, உங்க கட்சிக்காரங்களை மட்டும் காப்பாற்றினா போனாது, எங்க கட்சிக்காரர்களையும் காப்பாற்றணும், அதனால தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குதுன்னு முதல்வர் நிரூபிக்க விரும்பினால் கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த குற்றவாளிகளும் இந்த குற்றத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதே தான் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் கூட்டணிக்குள்ள இருந்து தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்தினார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு 11 பேர் கைது பண்ணியிருக்கிறது தமிழக காவல்துறை. ஆனால் அந்த 11 பேர்ல வந்து எத்தனை பேர் உண்மையான குற்றவாளி என்று தெரியல. இரண்டாவது, இந்த 11 பேருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன தொடர்பு, அதை தமிழக அரசாங்கமானது வெளியே சொல்லவே இல்லை. இரண்டாவது, இவங்க அத்தனை பேரும் அம்புதான், ஆனால் எய்தவன் யார், முக்கியமான குற்றவாளியை முதல்ல கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான குற்றவாளிகள் எந்த நோக்கத்துக்காக தொடர்ச்சியாக கொலை பண்றாங்களோ அந்த நோக்கமும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று விடக்கூடாது, அவங்களும் பொதுத்தளத்தை தொடர்ந்து இந்த மாதிரி பயங்கரங்களை அரங்கேற்றக்கூடாது, அதனால அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி தலித் தலைவர்களாக இருந்தாலும் சரி மற்ற தலைவர்களும் படுகொலை செய்யப்பட்டு கொண்டே வருகின்ற காரணத்தினால திமுக அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்கள் எதற்காக சிபிஐ கேட்குறாங்க? தொடர்ச்சியாக இந்த கொலைகள் பின்னாடி இருக்கிறவங்க கண்டுபிடிக்கப்படாமே போயிடுறாங்க. அதனால அந்த அவ நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்க சிபிஐ கேட்கின்ற நிலைக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவும் பாஜகவும் பாமகவும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் சிபிஐ விசாரணை கேட்டாங்களே, அது நியாயம் என்று தெரிவிக்கின்ற மாதிரி அண்ணன் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில சிபிஐ விசாரணை மாயாவதி கேட்டதுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். இதுவே திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. அதுவும் இல்லாம அடித்தட்டில் இருக்கக்கூடிய எளிய தலித் மக்களாக இருந்தாலும் சரி, ஆக சிறந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, தலித் தலைவர்கள் தலித் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, ஈஸியாக கொலை பண்ணிடுறாங்கப்பா. அதனால தமிழகத்துல சட்டம் ஒழுங்கும் சரி, இரண்டாவது பாதுகாப்பும் கேள்விக்குறியாகிறது. அதனால் தலித் மக்களுக்கும் தலித்திய தலைவர்களுக்கும் தமிழக அரசாங்கமானது பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் மாயாவதி சிபிஐ விசாரணை கேட்கின்ற போது கூடவே இருந்து தமிழக அரசாங்கமானது உண்மையான குற்றவாளியை கோட்டை விட்டுடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த அதிருப்தி இப்படி இருக்கின்ற பொழுது எப்போதும் திமுகவுக்கு ஆதரவாகவே எல்லா விஷயத்திலும் பேசக்கூடிய நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு களத்துல இறங்கி நீங்கள் உண்மையான குற்றவாளியை கைது பண்ணவே இல்லை. மக்கள் எல்லாரும் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. அது என்ன தலித் தலைவர்களையே பார்த்து கொலை பண்ணிக்கிட்டே வராங்க. கண்டிப்பாக இன்னைக்கு தமிழக அரசாங்கம் 11 பேர் கைது பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க தெரியுமா? அவங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் எந்த பிரச்சனை, எதனால் கொலை பண்ணாங்க, அதை முதல்ல வெளியிடாத முன்னாடி உண்மையாகவே வந்து உண்மையான குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்களா என்ற நம்பிக்கை வராது அப்படின்னு அவரும் வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் பேசின அதே தோணியில் பேசியிருக்கிறாரு. ஆதரவாக இருந்த அத்தனை பேருமே வந்து இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக மாறியிருக்காங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை காரணமாக. அதுவும் இல்லாமல் செல்வ பெருந்தகை அவர்கள் கூடுதலாக ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்ற விஷயமானது உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்குது. 3 முறை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் தமிழக அரசாங்கமானது இப்படி ஆம்ஸ்ட்ராங் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லும்போது அவரை கூர்ந்து கவனித்திருக்க வேண்டும். ஆனால் கவனிக்கல. காவல்துறை என்ன பண்ணிச்சுன்னு தெரியல, உளவுத்துறை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. இன்னைக்கு இவ்வளோ பெரிய குற்றங்கள் நடந்திருக்கிறது, இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு தெரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் தமிழக காவல்துறையானது முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கிறது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லுகின்ற நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிரிகள் அதிகரித்திருக்கிறாங்க, அவருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கணும் அந்த கோரிக்கையெல்லாம் அவர் தவறு விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக காவல்துறையை கண்ட்ரோல் பண்ணுகின்ற முதலமைச்சர் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் என்ன நடக்குன்னு தெரியுமா தெரியாதா என்ற கேள்வி கேட்கின்ற அளவுக்கு போய்விட்டாருங்க. அதுக்கு காரணம் உளவுத்துறையானது சரியாக செயல்படலை அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்பி அளவில் உளவுத்துறையை போடணுமா, ஆனால் ஒவ்வொரு பகுதிக்கும் சப் இன்ஸ்பெக்டர் அளவுக்கு தான் வந்து உளவுத்துறையை போட்டு அரசியல் தலைவர்களை கண்காணிக்கின்றார்களாம். அதனால தான் இந்த மாதிரி தலைவர்கள் ஈஸியாக படுகொலை செய்யப்பட முடிகிறதா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கே வாடகை இருக்காரோ அந்த இடத்துல இருந்து புதுசாக வீடு கட்டுகின்ற இடத்துக்கு வந்து நின்று அந்த புதுசாக வீடு கட்டுற இடத்த பார்த்துட்டு இருக்காரு. அந்த தருணத்தில் ஸ்விக்கி டெலிவரி பண்ணுறவங்க மாதிரி ஆட்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணியிருக்காங்களாம். அதுலேயும் பல நாள் நோட்டமிட்டு இருக்கின்றார்களாம். ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸோட கையில் துப்பாக்கி எப்போதும் வச்சிருக்கக்கூடியவராம். 9 ரவுண்டு ஒரே தருணத்தில் சொல்கிற அளவுக்கு தோட்டாக்கள் கூடியது. இத்தனைக்கும் அவர் வந்து ஜப்பானில் வாங்கின துப்பாக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தென்கொரியாவோ ஜப்பானோ அங்கேருந்து வாங்கி தமிழக அரசாங்கத்தை லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்காராம். அதுவும் இல்லாமல் இவர் குத்துச்சண்டையில் ரொம்ப வல்லவராம், ஸ்போர்ட்ஸில் ரொம்ப வல்லவராம். அதனால் இவர் நேரடியாக போனால் வீழ்த்த முடியாது என்ற ஒரே காரணத்துக்காக பின்னாடி கை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து 6 பேர் வெட்டியிருக்கிறாங்க. மொத்தமாக உணவு விநியோகம் பண்ணுகின்ற பசங்க மாதிரி வந்து இந்த காரியத்தை செஞ்சுருக்காங்க. அதோட அந்த சுற்று வட்டாரத்தில் அவர் வெட்டுகின்ற போது வெட்டுறாங்க வெட்டுறாங்க அப்படின்னு குரல் எழுப்புகின்ற போது அவங்க அண்ணன் பக்கத்தில் தான் இருந்துக்கிறாரு. அவர் வந்து தடுப்பதுக்குள்ளாக எல்லாமே ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு தலைவரை சுத்து போடுறாங்கிற விஷயமானது இத்தனை நாள் எப்படி தெரியாமல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தமிழக அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
இப்படியே தொடர்ச்சியாக கொலை நடந்து கொண்டே இருந்தால் திமுக மீதும் திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு சுத்தமாக போடும். தொடர்ச்சியாக இப்படி கொலை நடப்பது நமக்கு பயத்தை தருகிறது அப்படின்னு செல்வ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி சரியில்லைப்பா என்று மறைமுகமாகவே சாடியிருக்கிறாரு. இதற்கிடையில் ஆம்ஸ்ட்ராங் பொறுத்த வரைக்கும் அவங்க அலுவலகத்திலே அவருடைய உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்று அவங்க மனைவி ஆசைப்பட்டாங்க. ஏன்னா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இடத்துலயே அவர் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க, அவருக்கு கோயில் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் எங்கே படுகொலை செய்யப்பட்டாரோ அந்த இடத்துலயே வந்து நினைவு மண்டபம் கட்டியிருக்காங்க. அதனால ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் வந்து அவங்க ஆஃபீஸ்லேயே வந்து நினைவு மண்டபமும் அவர் அடக்கம் செய்வதும் சேர்த்தே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே தேவையில்லைங்க, ஏன்னா பொதுமக்கள் சுற்றி இருக்கிறாங்க, அங்கே சரி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. பிறகு உடனடியாக வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி சார்பில் எங்களுக்கு வந்து 7300 சதுரடியானது பெரம்பூருக்கு பக்கத்தில் இருக்கிறது, அந்த இடத்துலையாவது நாங்கள் அடக்கம் பண்ணிக்கிறோம், அங்கேயே நினைவு மண்டபம் கட்டிக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அதுக்கு நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் மக்கள் சுற்றி இருக்கிறாங்க, அங்கேயும் சரி இருக்காது. அதோட அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் 200 சதுரடியானது அரசாங்கம் ஒரு இடத்துல ஒதுக்கி இருக்குது, அந்த இடத்துல போய் நீங்கள் அவரை அடக்கம் செய்துவிட்டு பிறகு மணிமண்டபம் வந்து தேவையான இடத்துல கூட கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சொன்னார். ஆனால் அவங்க ஒத்துக்கல. கடைசியில் வந்து இந்த உடலை எத்தனை நாள் தான் நீங்கள் பள்ளியிலே வச்சுருக்க போகிறீங்க, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி திறக்க போகிறாங்க, மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் அவங்க மனைவியானவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பார்த்து பார்த்து அழுது ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாங்க. அவங்க மீண்டெழுந்து வர தேவையில்லையா? நீங்கள் அவரை எங்கே அடக்கம் பண்ண வேண்டும் என்று சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு எப்போ திரும்பி வருவாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் முதல்ல நல்லடக்கம் கண்ணியத்துடன் நடக்கட்டும், அதற்கு பிறகு நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் சரி மணிமண்டபம் கட்டிக்கலாம். நீங்கள் விஜயகாந்த் விஷயத்த சொன்னீங்கன்னா அது தமிழக அரசாங்கம் தான் அவங்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்குது, அதனால் நீங்கள் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட போகணும். ஆனால் நீங்கள் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட போனீங்க, ஆனால் உங்கள் கோரிக்கையானது நிராகரித்து விட்டது. அதனால் என்னதான் உங்களுக்கு நான் உதவி பண்ணணும் என்று ஆசைப்பட்டால் கூட சட்டத்தை கடைபிடிக்கணுமா இல்லையா, எந்த விதத்திலும் சட்டத்தை மீறக்கூடாது இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அதோட ராஜீவ்காந்தி அவர்களை குறிப்பிடுறீங்க, ஆனால் ராஜீவ்காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் உடலானது டெல்லியில தான் போய் எரியூட்டப்பட்டது. அங்கேயும் நினைவு மண்டபம், அதோட அவர் படுகொலை செய்யப்பட்ட இடத்திலும் நினைவு மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸில் நினைவு மண்டபம் வச்சுக்கோங்க, நீங்கள் அடக்கம் என்பது நல்ல அடக்கம் வேறு இடத்துல வச்சுக்கோங்க, மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல. நீங்கள் பெரம்பூரில் சொல்கிறீங்க 7300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த இடத்துல அடக்கம் பண்ணலாம். ஆனால் டா மாதிரியான ரோடு அந்த இடத்துல வந்திருக்குது. எப்போதும் சரி, ஒரு தலைவருடைய நினைவு நாளோ அல்ல இறப்பு நாளோ வருகின்ற போது அங்கே பேரணிகளோ இல்லை போராட்டங்களோ இல்லை ஒரு சிறப்பு நிகழ்வு ஏதாவது நடத்துகிறா இருந்தீங்கன்னா கூட அங்கே வேற ஏதாவது சர்ச்சைகள் கிளம்பலாம், இல்லை இரு சமூகங்கள் மோதலுக்கு கூட வழிவகுக்கலாம். அதனால தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதற்கு பிறகு எங்கள் சொந்தக்காரை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு இடம் கொடுக்குறாரு, அங்கே அடக்கம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த பிரச்சனை தான் வந்து நம்ம நீதியரசர்கள் கவனத்தில் கொண்டு, சரிங்க நீங்கள் ஆவடிக்கு பக்கத்தில் இருக்கின்ற பொத்தேரி என்று நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அடக்கம் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஆஃபீஸில் வந்து நினைவு மண்டபம் கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட சரியாக 4 மணிக்கு ஆம்ஸ்ட்ராங் உடலானது வந்து இறுதி அடக்கத்துக்காக பயணப்பட போகுது. நிறைய பேரும் வரிசையில் நின்று அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்லடக்கத்துக்காக காலையிலிருந்து மதியம் 2:30 வரைக்கும் பெரிய சட்ட போராட்டத்தையே ஆம்ஸ்ட்ராங் கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்தாங்க. அதோட ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் நிறைய தலித் தலைவர்கள் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் வந்து ஒன்று இந்து மதத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க, இல்லை இஸ்லாம் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் பௌத்த மதத்தை சார்ந்தவர். அதனால் அவருடைய இறுதிச் சடங்கானது பௌத்த முறைப்படி நடக்க இருக்கிறது. முடிஞ்சால் நீங்களும் டிவியில் பாருங்கள் எப்படி நடைபெறுகிறது என்று சொல்லிட்டு. ஏன்னா மேக்சிமம் நம்ம தமிழகத்தில் பௌத்த முறையில் நல்லடக்கம் செய்வதை பற்றி நமக்கு தெரிந்து கொள்ள வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் இவர் பௌத்த மதத்தை தழுவிய காரணத்தினால பெரிய வன்முறைக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியான வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கின்றாரு. அரசியல் களத்தில் முதன் முதலாக அடியெடுத்து வைக்கின்ற போது பல சர்ச்சைகளும் வழக்குகளும் வம்புகளும் வரத்தான் செய்யும். அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால வாழ்க்கைகளில் நிறைய கசப்பான உணர்வுகளும் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய வழக்குகளும் வாங்கியிருக்கிறாரு. ஸோ இது பழைய பகையா இல்லை அரசியலை வளரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டாரா என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் தலித் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக தமிழகத்தில் கொலை நடைபெறுவதனாலும், இரண்டாவது தலித் தலைவர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவதனாலும், தமிழக அரசாங்கம் அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கலை என்ற காரணத்தினால தமிழக அரசாங்கத்தின் மீது திமுக கூட்டணி கட்சியினரை வந்து நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க. அதோட திமுக சொல்லுகின்ற காரணத்தை ஏற்காம திமுகவுக்கு எதிராகவே திரும்பி இருக்கின்றார்கள். ஸோ இந்த தலித் தலைவருடைய மரணத்தில் அதனுடைய பின்னணியில் யார் உண்மையான குற்றவாளிகள் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த குற்றவாளியை சட்டத்தின் முன்பு நிறுத்தி சீக்கிரமாக தண்டனை வாங்கி தந்து திமுகவானது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் கூட்டணி கட்சி தலைவருடைய நம்பிக்கை பெறுமா தெரியலைங்க. அதோட எல்லாரும் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கோ போறாரு, ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு வரமாட்டாரு. இப்போ தலித்திய தலைவர் அவர்கள் இங்கே ஒருத்தர் இறந்திருக்கிறாரு, இங்கே படுகொலைகள் தொடர்ச்சியாக நடக்குது, இங்கே கூட வந்து ஆறுதல் சொல்லிக்கலாங்க, இங்கே கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அரசியலும் நிகழ்கிறது, ஆதங்க குரல்களும் கேட்கிறது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்தில். ஆனால் நம்ம தமிழக அரசாங்கமானது இந்த சட்ட ஒழுங்கை சீர் செய்ய எப்படியாப்பட்ட இரும்பு கரத்தை கொண்டு அடுக்க போகுது என்பதை பொறுத்து தான் பார்க்கணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.